அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேற்று இயக்குனர் பாரதிராஜா அவர்களோட பையன் நடிகர் மனோஜ் இறந்துருக்கிறாரு. அதை பார்த்தோன்னே ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன். ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அதாவது இது சாக வேண்டிய வயசே கிடையாது. எப்போ ஒரு மனுஷன் சாகணும்னா, நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, போதும் போதும் சாப்பிட்டது போதும் நம்ம தோணுது இல்லையா? சரி இதுக்கு மேலே சாப்பிட்டா வயிற்று வலிக்கணும். அந்த மாதிரி வாழ்க்கையில் போதும், நம்ம ரொம்ப வருஷம் இருந்துட்டோம், நமக்கு பேர பேத்தி எல்லாம் பார்த்துட்டோம், சரி போகலாம் அப்படின்னு நமக்கே தோன்றப்ப தான் சாகணும். இந்த மாதிரி கல்யாணம் ஆகாத பிள்ளைங்கள விட்டுட்டு சாகிறது, இல்லை சின்ன சின்ன பிள்ளைங்கள விட்டுட்டு சாகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முக்கியமாக பெற்றோர் உயிரோடு இருக்கிறப்ப பிள்ளைங்க சாகிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அம்மா அப்பாவோடைய ஒரு ரொம்ப ஒரு மோசமான துயரம், பெரிய கஷ்டகாலம். இயக்குனர் பாரதிராஜா அவர் அனுபவிக்கிற துன்பத்தை வந்து வேறு யாராலையும் வந்து அதை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நம்ம இப்போ குழந்தையா பிறந்து அது நட பழகி பேசி பழகி அப்படி அப்படியே வளர்க்குற பிள்ளைங்க நம்ம கண்ணு முன்னாடி சாகிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். கொஞ்சம் வயசில் பிள்ளைங்க சாகிறது. இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்தது சொல்கிறேன். இப்போது இவர் வந்து நான் சில படங்கள் நடித்தார், நல்லா தான் நடித்தார். இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கிற ஆண்களுக்கு வந்து தமிழ் சினிமாவில் தான் நிறைய வாய்ப்பு கிடைச்சிது. ரஜினிகாந்த், விஜயகாந்த், அப்புறம் முரளி, இது போல் எத்தனை பேர். இப்போ கூட எடுத்துக்கோங்க, விஜய் சேதுபதி. எவ்வளோ கருப்பாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழ் சினிமாவில் தான் ஹீரோவாக முடியும். வேறு தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி படங்கள் 1, 2 படங்கள் வந்து, ஒரு படம் வந்து கன்னட படம் பார்த்தேன், ஒரு படம் மராட்டி படம் பார்த்தேன். அதில் கொஞ்சம் கருப்பானவங்களாம் பார்த்துருக்கேன். பெரும்பாலும் வந்து கருப்பாக இருக்கிறவங்களுக்கு ஹீரோ அந்தஸ்து கொடுக்கறது தமிழ் சினிமா மட்டும்தான். இப்போ மனோஜும் வந்து இப்போ பெரிய நடிகராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து பாரதிராஜாவோ இல்லை இயக்குனர் டி ராஜேந்தர் இவங்கெல்லாம் இல்லாமல் தமிழ் சினிமாவே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா நம்ம சின்ன பிள்ளையில அவ்வளோ படம் பார்த்துருக்கோம். அவ்வளோ அந்த படங்கள்லேருந்து அவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து கவனிச்சிருக்கிறோம். ஆனால் அவங்களோட பிள்ளைங்க சினிமாவுக்கு வர்றப்ப பார்த்தீங்கன்னா, அது அதாவது என்ன சொல்கிறது, பொறுக்கி முடியறது. இப்போ பத்திரிக்கைக்காரங்க, சினிமாக்காரங்க அப்படியே அப்படியே என்ன சொல்கிறது, தலையை உருட்டிக்கிட்டே கிடக்கிறது. அதாவது கம்பன் வீட்டு கட்டித்தறியும் கவிபாடும் அப்படின்னு சொன்னால் ஆமாம் ஆமாம் ஆமாம்ன்றது. ஆனால் ஒரு நடிகரோட பிள்ளை நடிக்க வந்தால் மட்டும் அவர் மாதிரி இல்லை, இவர் மாதிரி இல்லை, அவங்கள பிடிச்சி கொடுமை பண்ணுறது. மனோஜெலாம் நல்ல நடிகராக வந்திருக்கலாம். அவரும் முரளி மாதிரி தானே இருக்கிறாரு. என்ன அவர் எந்த மாநிலத்தவராக இருந்தால் என்ன, எல்லாம் நம்மள மாதிரி மூஞ்சி தான் இருக்குது. சவுத் இந்தியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. நீங்கள் யோசித்து பாருங்கள், தெலுங்குல காமெடின்னு கூட கருப்பாக இல்லை. உண்மையை நான் சொல்கிறேன். நம்ம எல்லா மாநில மொழியும் படமும் பார்க்குறது தானே. எந்த தெலுங்கு படத்தில் ஒரு ஹீரோ கூட கருப்பாக இல்லை. நம்ம தமிழ் சினிமாவில் எவ்வளோ பேர் இருக்காங்க. இருந்தால் அதாவது வேறு மொழி பேசுகிறவங்களா இருந்தால் கூட ரஜினி முதற்கொண்டு கருப்பானவங்கள அக்செப்ட் பண்ணி, அவங்கள தன்னோட ஒரு ஆள் மாதிரி, நம்ம அண்ணன், பெரியப்பா, சித்தப்பா, நம்ம சொந்தக்காரங்க மாரி பார்த்து ஏத்துக்கிட்ட தன்மை இருக்கு இல்லையா? ஆனா சொந்த மொழி ஆட்கள மட்டும் பார்த்தீங்கன்னா, அப்படி வெறுப்பேத்துறாங்க. இது தமிழ் இண்டஸ்ட்ரி உருப்படவே உருப்படாது. நீங்க யோசித்து பாருங்க. நான் சின்ன பிள்ளை இருக்கிறப்போ, ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோ. மேக்கி வேலை செய்தான்னு பார்த்துக்கிறேன். ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோ. இதெல்லாம் சொல்லக்கூடாது. மீனா வந்து சின்ன பிள்ளை. அந்த சின்ன பிள்ளை அன்புள்ள ரஜினிகாந்த்ல நடிக்குது. அங்கிள் அங்கிள்ங்குது. அந்த பொண்ணு வந்து எஜமான் படத்துல ஹீரோயின். அந்த பொண்ணு வந்து 40 வயசு ஆயிடுச்சு. அந்த பெண்ணுக்கு 40, பொண்ணுன்னு சொல்லக்கூடாது. பெண்ணுக்கு வந்து 40 வயசு ஆயிடுச்சு. அண்ணாத்த படத்துல பார்க்குறேன். ஏதோ இந்த பழைய ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் அந்த அதான் என்ன சொல்லுவாங்க, பழைய ஒரு 20, 30 வருஷத்துக்கு முன்னாடி படிச்ச ஸ்டூடண்ட்ஸ் வந்து சந்திச்சு பேசுவாங்க. அந்த மாரி இருக்குது சினிமா. என்ன ஹீரோ, அதாவது சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு. நிறைய சம்பளம் வாங்கிட்டாரு. பிரபலம் ஆயிட்டாரு. இந்தியா முழுக்க ரஜினிகாந்த்னா தெரியுது. ஹிந்தி படத்துக்குலாம் போயிருக்கிறாரு. சில படங்கள பார்த்துருக்கேன். ஆனா வந்து அவருக்கு வந்து இந்த கப்பல் வந்து நங்கூரம் போட்டு ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி நகர்ந்து போகவே இஷ்டம் இல்ல. அமிதாப் பச்சன் கூட கேரக்டர் ரோலு, ஒரு அப்பா ரோலு, தாத்தா ரோல்லாம் நடிக்கிறாரு. ஆனா இவர் வந்து இப்பவும் பாருங்க ஹீரோயினோட டூயட் பாடல் தான் நடிக்கிறாரு. இந்த அண்ணாத்த படம் பார்த்தப்பலாம் ரொம்ப கடுப்பாயிட்டேன் நான். ஏன்னா அந்த நயன்தாராவை மட்டும் காமிச்சிருந்தா கூட மனசு ஆறி இருக்கும். பழைய குஷ்பு, மீனா இவங்கெல்லாம் மொத்தமா காமிக்கிறப்போ, அது ஒரு மாதிரி நமக்கு இதயத்து பக்கம் பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வலி வலிக்குது. ஏன்னா ஒரு பெண்ணா வந்து இவங்களெல்லாம் வந்து வயசாகி போச்சு. இவர் மட்டும் இன்னும் 16 வயசு குமரன் மாதிரி நடிச்சுட்டு இருக்கிறாரு. இங்க பாருங்க, ரஜினிகாந்த் அவர்களை நான் வந்து டார்கெட் பண்றேன்னு நினைக்காதீங்க. அவருக்கு பையனே குமரனா இருக்கான். குமரன்னா என்ன, இளைஞன் ஆயிட்டான். இது பையன்றேன், பேரன். தனுஷோட பையன் அவனே இப்போ கொஞ்ச நாள் ஹீரோ ஆயிடுவான். அப்புறம் வந்து சும்மா வந்து ஹீரோவாக தான் நடிப்பேன். இங்கே பாருங்க, நான் உண்மையை சொல்கிறேன். ரஜினி யாரெல்லாம் சினிமா விட்டு போகணுன்ற, நயன்தாரா போகணும், விஜய், அஜித்து, தனுஷு பரவாயில்ல, இந்த கமல், அப்புறம் என்ன விக்ரம் 2ல அவர் என்ன பெரிய கதையை எடுத்து தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டாரு. கமல்லாம் ரிட்டையர்ட் ஆகணும். ரஜினிகாந்த், இந்த மாதிரி நிறைய சம்பளம் வாங்குறவங்களாம் தயவு செஞ்சு, ஏன்னா வந்து இந்த பிரபு எடுத்துவாங்க, அவருக்கு அப்பா ரோல்லாம் நடிக்கிறார். அவர்லாம் நல்ல மனுஷன். நான் ஹீரோவாக தான் நடிப்பேன்ட்டுலாம் உட்காந்துருக்கல. இவங்கெல்லாம் அந்த நான் வந்து அந்த இந்த ஒரு 5-6 பேர் இந்த ஃபஸ்ட்டு 10 ரேங்க்குள்ள கிளாஸில் எடுப்பாங்க தெரியுமா, அவங்க தான் பகுமானமாக இருப்பாங்க. மற்றவங்களெல்லாம் பார்த்தா டம்மி பீஸ் மாதிரி வச்சுக்கிட்டு. இந்த நான் திரும்பவும் சொல்கிறேன், விஜய், அஜித்து, கமல்ஹாசன், இவர் கமல்ஹாசன் கூட கேரக்டர் ரோல் பண்ணிடுவார். ரஜினிகாந்த் முக்கியமாக. இந்த ஒரு சிலர் இதுக்கு மேலே நிறைய சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க. அடுத்த தலைமுறைக்கு வழி விடுங்க. அதை பாருங்க, ஒரு எனக்கு தெரிஞ்சு குங்குமப்பூவும் கொஞ்சம் புறாவும்னு ஒரு படம் வந்தது. அந்த நடிகர் பேர் கூட எனக்கு தெரியல. ஆனால் நல்லா நடித்த பையன். அந்த படம் வந்து எத்தனை வருஷம் ஆகுது. பசங்க 2 படத்தில் பார்க்குற ஒரு குட்டி கேரக்டர் பார்த்தாலே வயித்தெரிச்சலாக இருந்தது. இப்போ ஒரு ஹீரோயினுக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு ஹீரோவுக்கு ஃபர்ஸ்ட் படத்தில் கொஞ்சம் சம்பளம் தான் கொடுப்பாங்க, ஏதோ சும்மா அறிமுகப்படுத்தி விட்றேன்டா ஒன்று அப்படின்னு. ரெண்டாவது மூணாவது படத்தில் சம்பளம் கிடைச்சா தானே அவனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கும், வாழ்க்கை இருக்குது. யாராவது ஒரு பொண்ணு போனால் போதுன்னு கல்யாணம் பண்ணா தான் உண்டு. ஹீரோவுக்கு வந்து இப்போ பாருங்கள், ஒரு மனோஜ் நிலைமையை பாருங்கள். ஒரு ஒரு பெரிய பாரதிராஜா உண்மையிலே நல்ல டேரக்டர் தெரியுமா? பல இந்த கிராமத்து படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2 லேடிஸ் திட்டிக்கிட்டா கூட அதை மியூட் போட்டுருவார். அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் அப்படி அவ்வளோ கிராமத்து படங்கள்லாம் அவர் எடுத்துருக்கிறார். அவர் பையன் சினிமாவுக்கு வர்றப்போ அவரை வந்து தூக்கி வந்து கொண்டாட வேணாம், ஒரு சாதாரண நடிகராக கூட விட்டு வைக்கல. விமர்சனம் பண்ணுறது அப்படி அப்படி அப்படின்னு சொல்லி பொறுக்கி முடிஞ்சு வருஷத்துக்கு ஒரு படம், புரியுதுங்களா? வருஷத்துக்கு ஒரு படம், ஒரு 20 லட்சம் 30 லட்சம் சம்பளம் இருந்தால் கூட ஒரு ஒரு கணவராக ஒரு அப்பாவா ஒரு கௌரவமாக அவர் இருந்திருப்பார். அதில் இன்டர்நெட்லேயே போட்டிருக்கானே, he survived by his ஒய்ஃப்னு. இல்லை, நீங்கள் வேறு மாநிலத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறது எவ்வளோ கஷ்டம். இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், ஐடியில் வேலையை விட்டு தூக்குறான், அங்கே தூக்குறான், இங்கே தூக்குறான்னு அப்படியே எப்படி நாங்கள் வாழ்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல. சினிமாக்காரங்க வாழ்க்கை அதை விட மோசமாக இருக்குது. ஒன்று வாய்ப்பு வந்தால் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லாட்டி வரவே மாட்டேங்குது. அந்த வாய்ப்பு கிடைக்காத காலத்தை அவங்க எப்படி கடத்துறாங்கன்னு தெரியல. அதாவது நம்ம வந்து அதாவது எப்படின்னா, இன்னைக்கு வாய்ப்பு வந்துருமா, இல்லை அடுத்த மாதம் வருமா, அடுத்த வருஷம் வருமா, வேலைக்கு போகலாமா வேணாமா? எப்போ வந்து ஒரு 40,000 30,000 சம்பளத்துக்கு அவங்களால போக முடியுமா சினிமா நடிகர் ஆகிட்டு? இங்க பாருங்க, ஷியாமுன்னு ஒரு நடிகர் இருந்தார். அவர் ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கண்ணு வீங்கி இருந்தது. அப்படி ஒரு கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படியெல்லாம் நடிச்சிருந்தார். அவர் என்ன ஆனாருன்னே தெரியல, சினிமாவிலே இல்லை. முதல்ல அந்த பெரிய நடிகர்கள்லாம் கொஞ்சம் இடத்த காலி பண்ணுங்க. என்ன ரஜினிகாந்த் அவர்களுக்கெல்லாம் எங்கள் மாமியார் வயசு. என் மாமியார்லாம் என்ன சின்ன ஒரு 20 வயசு பையன் கூட ஒன்று பாட்டு பாடி டியூட் ஆடினா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? என்ன கொடுமையாக இருக்குது. நான் வந்து 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கிறப்போ ஒரு அன்புள்ள ரஜினிகாந்த்னு ஒரு படம் நடித்தார். அதில் ஒரு யானைக்குட்டி படம்னு நினைக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து ஓட்டுனாங்க. ரொம்ப கஷ்டம். இருக்கட்டும், இவ்வளோ வருஷத்துல அப்புறம் நிறைய சம்பளம் கிடைக்குது, அதனால் நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக வந்து எப்போதுமே டூயட் பாடிக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கலாமா? அது வந்து அது என்ன படம், பல்லையிலக்கா பல்லையிலக்கா ஒரு பாட்டு, சந்திரமுகி சந்திரமுகி சந்திரமுகிலையும் நயன்தாரா கூட ஜோடி போட்டார். அண்ணாத்த படத்தில் பார்த்தா அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. மேக்கப் பண்ணாலும் எடுபடாது. தயவு செஞ்சு ரிட்டையர்ட் ஆகுங்க, அடுத்த தலைமுறைக்கு வழி விடுங்கன்ற. நீங்கள் கஷ்டப்பட்டு வாய்ப்பு வாங்குனீங்கிறதுக்காக கண்டிப்பாக விஜய் அஜித் எல்லாம் ரிட்டையர்ட் ஆகணும். ரசிகர்கள்லாம் கோவிச்சிக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் உங்கள் பையனே ஹீரோ ஆகிடுவான், அப்புறம் என்ன?
அந்த விசுவாசம் படத்தில் நடித்த பொண்ணு இருக்குல்ல, அதுவே ஹீரோயின் ஆயிடுச்சு. கொடுமையாக இருக்குது. என்னதான் சாப்பிடுதுங்களோ தெரில. எங்கள் வீட்டில் நாங்களாம் சொல்லுவோம், நாமெல்லாம் அப்படியே இருக்கிறோம், சினிமாக்காரங்க வீட்டு பிள்ளைங்க மட்டும் வேகமாக வளருது. நானும் சின்ன பிள்ளை இருந்தப்போலாம் சிம்பு சின்ன பையனாக நடித்தார். நாங்கள் சின்ன பிள்ளை இருந்தப்போ. இப்போ அந்த பையனே பெருசாகி முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொடுமை கொடுமை. இன்னும் கல்யாணம் பண்ணல. இதே வேறு வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறவனாக இருந்திருந்தா இந்நேரம் கல்யாணம் பண்ணி பிள்ளைங்களாம் இருந்திருக்கும். பொண்ணு கிடைக்கலையாம். அது என்னத்தை சொல்கிறது, ஒரு வருஷத்துக்கு ஒரு படம், ஒரு நல்ல சம்பளத்தில் ஒரு படம் நடித்தா கூட ஒரு middle class, upper middle class வாழ்க்கையாவது வாழ முடியும். அதுக்குன்னு ஒரு மனுஷன் இங்கே பாருங்க, ஒரு சொந்த வீடு இல்லாதவனுக்கு கல்யாணம் ஆகலை. சிம்புக்கு சொந்த வீடு இருந்தும் கல்யாணம் ஆகலை. எப்படி இருக்கு பாருங்க. கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். பொண்ணுங்களாக பிறக்கிறது ரொம்ப ஈஸி போல் இருக்குது. இப்போ நான்லாம் ஹவுஸ் ஒய்ஃப்னா நான் வந்து கண்டிப்பாக வேலைக்கு போனால் தான் கல்யாணம் ஆகணும்னா எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்கள். வேலைக்கும் போய்க்கணும், குழந்தைய பெற்றுக்கணும், அதையும் பண்ணி இதுவும் பண்ணணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்திய கல்ச்சரில் கட்டாயம் இல்லை. அது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து இந்தியாவை பற்றி நம்ம இந்தியர்களை பாராட்டணும். பரவாயில்ல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பாடு போட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து ஓரளவுக்கு மரியாதை கொடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு காலத்தில் பாருங்கள், நீ சம்பாதிக்கிற, நீ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நீ போடுற ட்ரெஸ்ஸுக்கு நீயே சம்பாதி அப்படின்ற ஒரு காலம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்துக்கே நல்லது கிடையாது. குடும்பத்துக்கே நல்லது கிடையாது. முடிஞ்சால் வேலைக்கு போ, இல்லாட்டி பேசாமல் இரு. இல்லை என் வீட்டில் பொருளாதார தேவை வர்றப்போ நீ வேலைக்கு போகணுன்னு கூட சொல்லலாம். ரெண்டு பேரும் கண்டிப்பாக வேலைக்கு போய் ஆகணுன்ற நெருக்கடி வந்து இந்தியாவில் இல்லவே இல்லை. உண்மையிலே இந்திய பெண்கள் கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க. சரி, நான் உண்மையத்தான் சொல்லுவேன். ஏன்னா படபடன்னு பேசுகிறப்போ பொய் சொல்ல வராது. ராத்திரில வர பேசுகிறேன்னா லைட்டாக தூக்கம் வருது. இல்லை, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. மனசு கஷ்டமாக தான் இருக்குது. மனோஜ் வந்து நல்லா நடிக்கலை, நடிப்பு வரல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நல்ல நடிக்கிற திறமை உள்ளவர், நடிச்சிருந்துருக்கணும். மனோஜ் சரி பரவாயில்ல, கோவலன் மாதிரி வீணாக போகல, கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைங்களை பார்த்து வளர்ந்துட்டார். இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ளே நம்மளுக்கு வந்து பிடிச்ச வேலையை செய்ய முடியலன்னு எத்தனை ஆண்கள் யோசிக்கிறாங்க. வேலையே கிடைக்காம அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. பொழுதுக்கு நீ வேலை லாக்டவுனில் பொழுது வீட்டில் உட்காந்துருந்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒருத்தருக்கு வேலை, ஒருத்தருக்கு திறமை இருந்தும் வேலை கிடைக்கலன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீங்கள் யோசித்து பாருங்கள். நானும் தான் 2 வருஷமாக சரி தொடர்ந்து இப்போ தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அழுவுறீங்க. ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்கள் ஃபோன் வந்து அரை கிலோ கூட்டிடுற மாதிரி. ஏதோ போனால் போதான்னு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பேசிட மாட்டேன். இல்லை, நான் இப்போ காமெடியாக பேசணும்னு நான் நினைக்கல, எதேச்சியாக வந்துடுச்சு. அதாவது இளைஞர், அதாவது என்னோட மனசில் இருக்கிறத சொல்கிறேனே, ஒரு ஒரு ஆணுடைய வாழ்க்கையில் ஒரு 25லேருந்து 35 வயசுக்குள்ளேயாவது ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல சம்பளத்தில் இருந்தால் தானே யாராவது பொண்ணு கொடுப்பாங்க.
யாராவது பொண்ணு கொடுப்பாங்க. ஒரு லவ் மேரேஜாவது பண்ணலாம். சொந்த வீடு இல்லாட்டி கூட ஒரு லவ் மேரேஜாவது பண்ணலாம். லோன் வாங்கி கட்டலாம். ஒரு அப்பாவாக வர்றது, பிள்ளைங்களை பார்க்குறது, எவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு வயசான சீனியர் சிட்டிசன்லாம் வந்து சினிமாவில் உட்காந்துக்கிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க, கமல் நடித்த விக்ரம் 2வில் என்ன கதை இருக்குது? இங்கே பாருங்கள், பொய் சொல்ல மாட்டேன் நான். விக்ரம் 2 போதைப்பொருள், பீஸ்ட்டு போதைப்பொருள், அப்புறம் என்ன வேறு என்ன படம் வந்தது? ஒன்றுக்காத படம் அந்த விடாமுயற்சி. அதெல்லாம் என்ன பேங்க்கில் வந்து பேங்க்கு பேங்குன்ற துப்பாக்கி தூக்கிட்டு திரியிறேன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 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 நடிகருக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம், 50 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறதுக்கு சாதாரண ஒரு 5 கோடி பட்ஜெட்டு, 10 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் படம் எடுத்து 4 பேருக்கு சம்பளத்தை பகிர்ந்து கொடுத்தா என்ன? ஒரு நல்ல மனசு இல்லை. விஜய்க்கெல்லாம் ஒரு நல்ல மனசே கிடையாது. நீ எல்லாம் வந்து அரசியல் என்ன பண்ண போகிற? என்ன பண்ண போகிற? ஒரு படத்துக்கு இவ்வளோ சம்பளம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லணும். இல்லாட்டி இளைஞர்கள் வழி விட்டுட்டு போகணும். இப்போ அரசியல் வந்ததுக்கு நீ சினிமாவில் நடிக்கக்கூடாது. நீங்கள் நான் நீ இடையில பேசிட்டேன்னா சாரி. ஆமாம், என்னெல்லாம் நீங்கள் நீன்னு சொல்லுவீங்க. நிறையா சம்பளம் வாங்கினா நம்ம வந்து நீங்கள் நீங்கன்னு சொல்லணும். நம்மளாம் போய் தேட்டரில் பார்க்கலன்னா இவங்கெல்லாம் என்ன யோசித்து பாருங்கள். அவரோட ஆரம்ப கட்டத்து படத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் சில படங்கள்லாம் பார்த்ததில்ல. என்ன நடிக்கிறாங்க கேரளா படம்லாம் எப்படி நடிக்கிறாங்க தெரியுமா? ஒரு கேரக்டருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது. அந்த பாடி லாங்குவேஜ், மாடுலேஷன், ஸ்பீச், பேசுறது, அது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க தெரியுமா? ஒரு நான் ஹிட் ஆகிட்டா போதும், உடனே இவ்வளோ காசு, இவ்வளோ காசை வச்சு நாங்கள் விஜய் அஜித்தெல்லாம் கேட்குறேன், இந்த காசை வச்சு என்ன பண்ண போறீங்க நீங்கள்? தயவு செஞ்சு நீங்களாம் சினிமா விட்டு போயிடுங்க. ஒரு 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 படம் 2 படம் நடித்து எத்தனை இளைஞர்கள் வந்து வாழ்க்கையிலையும் செட்டில் ஆக முடியாமல், அதாவது இந்த தத்தளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியும், அந்த மாதிரி இருக்கு. அதான் அந்த பசங்க விட்டு அந்த அந்த குங்குமப்புறாவுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நடிகர் வந்து பசங்க விட்டு படத்தில் ஒரு சீனுக்கு வந்தார் பாருங்க, எனக்கு மனசே வயித்தெரிச்சலாக போயிடுச்சு. ஒரு ஹீரோவை நடித்த ஒரு பையனுக்கு ஒரு சினிமாவில் உத்துணுக்கூண்டு சீன் கொடுக்குறீங்க. பாண்டியராஜ் இத்தனை கூண்டு சீன் கொடுத்துருக்கிறாரு. கொஞ்சமாவது ஒரு ஹீரோவுக்குன்னு ஒரு அந்த பையனுக்கு அந்த நடிகர் திறமை இருக்கிறதுனால தானே ஹீரோவை அறிமுகப்படுத்துனாங்க. ஒரு ஒரு ஹீரோவுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்து அவங்க வந்து ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்கி வீட்டில் நிற்க வைக்கிறதுக்கு எதுக்கு என்ன பாடுபடுறீங்க? ஒரு 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சத்தில் சம்பளம் கொடுத்து ஒரு 15 லட்சத்தில் ஒரு வருஷத்துக்கு ஒரு 15 லட்சம் சம்பாதிச்சா கூட அவங்க ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையாவது வாழ முடியும்ல. ஏன் இப்படி? அதாவது தமிழ் இண்டஸ்ட்ரி மாதிரி ஒரு ஒரு மோசமான, ஒரு கேவலமான, ஒரு சமூக பொறுப்பில்லாத நிறைய டைரக்டர்ஸ், நிறைய ப்ரொடியூசர்ஸ். சமூக பொறுப்புன்னு என்னன்னே தெரியாது. ஏதோ இந்த குதிரையில் அதில் ஓடுற குதிரை மேலே கட்டுற மாதிரி. ஆனால் அதனால் இந்த சொசைட்டிக்கும் பிரயோஜனம் இல்லை. பீஸ்ட் படத்தினால என்ன பிரயோஜனம்? பிஸ்னஸில் பெரிய ஆளாக வர்றதுக்கு பிள்ளைங்களே கொல்றாங்க. ஐயோ, எவனா இப்படி பண்ணுவானா?
இதெல்லாம் ஒரு கதையா? இல்லை விக்ரம் 2ன்னு ஒரு படம் வந்தது. இதெல்லாம் என்ன கதை? ஒருத்தன் 4 பொண்டாட்டி கட்டிக்கிட்டு இருக்கான், அது பவுட்ரு விற்கிறான். என்ன ஒரு பொண்டாட்டி நேர்மையாக சம்பாதிக்கிறவன் ஒரு பொண்டாட்டியே செலவு பண்ண முடியாது. ஒரே ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி செலவு பண்ண முடியாது. பவுட்ரு விற்கிறானா, அதாவது என்ன சொல்கிறது, இந்த போதைப்பொருள் விற்கிறானா. நீ யோசித்து பாருங்கள், இந்த பாய்சன் ஏதோ ஒரு படம் வந்தது, கொரியன் படம். அதில் நடித்த ஒரு நடிகர், அவன் மேலே போதைப்பொருள் பயன்படுத்திட்டான்னு ஒரு குற்றம் சுமற்றப்பட்டதுக்குனால அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அது பாய்சன் ஏதோ ஒரு படம். அது வந்து இந்த ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு வீடு இருக்கும், ஒரு பணக்கார வீடு இருக்கும். அங்கே போயிட்டு வருவாங்க, அங்கே போய் தங்குவாங்க. அந்த படத்தை நடித்தவன் அவன் மேலே ஒரு கேஸ் வந்ததுக்கே தற்கொலை பண்ணியிருக்கான். நம்ம ஊரில் கஞ்சா பாக்கெட்டு பாக்கெட்டாக வந்து பண்டில் பண்டிலாக வச்சுருக்கீங்க, மூட்டை மூட்டையாக இப்போ கஞ்சா விற்கிறாங்க. கஞ்சா வந்து விற்று அந்த சாப்பிட்டுட்டு என்ன பிரியாணி தானே சாப்பிடுவீங்க? பிரியாணி சாப்பிட்டவங்களுக்கு என்ன சொர்க்கத்தில் தனி இடமா கொடுக்க போகிறாங்க? ஏதாவது நம்ம செய்கிற, அதாவது இந்த ஜென்மத்தில் கை கால் கடவுள் நல்லா கொடுத்துருக்கு. அப்படி இருந்தே நீங்கள் வந்து கஞ்சா விற்றும் பவுட்ரு விற்றும் இந்த போதைப் பொருள் விற்றும் வாழ்கிறீங்கன்னா, அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ மோசமான ஜென்மமாக பிறப்பீங்க யோசித்து பாருங்கள். எத்தனை குடும்பம் பாதிக்கப்படுது, எத்தனை குடும்பம் பாதிக்கப்படுது. உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்படுற மனுஷன் இருக்கான்னு தெரியுமா? எவ்வளோ கஷ்டப்படுறவங்க. நம்ம ஊர்களில் எவ்வளோ பேர் ரேஷன் அரிசியாக வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. 3 நேரம் கூட ரேஷன் அரிசி சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கஞ்சா விற்க எண்ணம் வரலையா? ஆனால் கஞ்சா விற்கிறவனே தற்கொலை பண்ணிக்கிறது கிடையாது. அவன் பயன்படுத்தினதுக்காக குற்றம் வந்துருச்சு, ஜெயிலில் போடுவாங்க, அவமானம் அப்படின்னு அந்த நடிகர் செத்து போயிருக்கான். அவன் எவ்வளோ சம்பளம் வாங்குற நடிகராக இருந்திருப்பான். ஆனால் இந்தியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? ஏகப்பட்ட மதங்கள் இருக்குது, ஏகப்பட்ட தத்துவங்கள் இருக்குது. ஆனால் எந்த தத்துவம் வந்து நடைமுறையில் இருக்குன்னா சுயநலங்கிற தத்துவம் மட்டும்தான் நடைமுறையில் இருக்குது. யாரை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. அப்படியே இவ்வளோ காசு சம்பாதிக்கணும். அப்போ இந்த விஜய் வீடு காம்பவுண்டை பார்த்தீங்களா, ஒரு கோட்டை மதில் சுவர் மாதிரி இருக்குது, அவ்வளோ பெருசு, அவ்வளோ உயரமான கேட்டு. நீங்கள் வந்து மிடில் கிளாஸ், வாடகை வீட்டில் குடியிருந்தவங்க, வேறு ஊர்லேருந்து வேறு மாநிலத்திலேருந்து குடியேறி வாடகை வீட்டில் குடியிருந்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய காம்பவுண்டு சுவர் பாருங்க. நீ இப்போ சம்பாதிக்கலாம், ஆனால் வந்து மற்ற மனுஷங்களோட நீ கட் பண்ணிக்கிட்டு தனியாக வாழணும், அப்படி இது வாழணும்னு நினைக்கிறேன்னா நீ அரசியலுக்கு வர்றதுக்கான உனக்கு தகுதியே கிடையாது. விஜய்க்கு வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான தகுதியே கிடையாது. அப்படி யாராவது அப்படி பின்னாடி தள்ளிக்கிட்டே வந்து அரசியல்வாதி ஆக்குனாலும் ஆக முடியாது. அது அப்படி ஆனாலும் தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை. ஏன்னா சீமானை விட நீ பெரிய ஆள்.
அடுத்த ஒரு இப்போ மலையாளத்தில் பாருங்கள், நடிகர்களுக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்களாம் இப்போ அந்த சம்பளத்தை. எப்படியாவது ஒரு, அதாவது அவங்க வந்து வறுமையில் போகிறதோ இல்லை வந்து வறுமையினால் கஷ்டப்பட்டு வீணாக போகிறதோ அதெல்லாம் கிடையாது. எப்படியோ ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு படம் வருது, அவங்களுக்கு ஏதோ சேவிங்ஸ் இருக்குது, அப்படியே சமாளிக்கிறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஒரு படம் நடிக்கிறது அந்த நம்ம ஊர் ப்ரொடியூசரு டேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த என்ன குறுநில மன்னர்கள், திவானு, சுல்தான் மாதிரி. அதுவும் இந்த கொஞ்சம் நல்ல பேர் வாங்கின டேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன நடக்குதுன்னே தெரில சினிமா இண்டஸ்ட்ரியில். அதான் அது வந்து மனிதாபிமானத்தோடு இருந்தால் எந்த ஒரு ஊருமே நல்லா தான் இருக்கும். சினிமா துறை எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நடிகை சொல்கிறாங்க, நடிகை பேர் சொல்ல விரும்பல, அவர் டேரக்டர் வர்றது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிக்கிட்டு வர்றாரு அப்படிங்குது. என்ன ஒரு இச்சைக்கு அடிமைப்பட்டவங்க. ஒரு நடிகர், அவர் தான் சொன்னார், பிஸ்னி சொன்னார். ஒரு டேரக்டரு அவர் சினிமாவில் நடித்த பொண்ணை வந்து பயன்படுத்தினாராம். அந்த பொண்ணு இந்த தொல்லையாலே போயிடுச்சான் சினிமா விட்டு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட டைவர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டாங்களே. என்ன ஒரு அல்பத்தனம். மதுரைக்காரங்க தான். மதுரைக்காரங்கன்னா நான் உடனே 100% நல்லவங்கன்னு நான் முத்திரையெல்லாம் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல. சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அப்படியே ஓவர் சுதந்திரம் கொடுத்து, ஓவர் சுதந்திரம் ஆண்களுக்கு ஓவர் சுதந்திரம் கொடுத்து தான் சொசைட்டியே கெட்டு போச்சு. சினிமாவில் அதை விட ஓவர் சுதந்திரம். நீ எப்படி வேணா இருந்துக்கோ, எப்படி வேணா இருந்துக்கோ, அப்படி வேணா போ, இப்படி வேணா போ. அப்போ தான் லேடிஸ் வெறுத்து போய் போன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகிறாங்க. அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் காசு நிறையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த பலாப்பழத்தில் ஈ முக்கிற மாதிரி அவங்கள சுற்றி 4 பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மூளையும் வேலை செய்யாது. ஆண்களுக்கு வந்து காசு கம்மியாக இருக்கிறது தான் நல்லது. கோவலன்ட்ட காசு கம்மியாக இருந்தால் அவன் கெட்டு போயிருப்பானே அப்படி. சரி விடுங்க. ஏதோ அந்த அந்த நடிகருக்கு வந்து நான் நல்ல அம்மா அப்பா, நல்ல அம்மா அப்பா கிடச்சிருக்கு, நல்ல மனைவி, நல்ல 2 பிள்ளைங்க கிடச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணுறது, இதயத்தில் பிரச்சனை இருக்குது, நோய் வந்து இறந்து போயிருக்கிறார். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். ஆனால் வந்து சாந்தம் அடையட்டும். ஆனால் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த பெருந்தலைகள் சொல்லிட்டு இந்த ரஜினி மாதிரி தத்துவமும் இறை நம்பிக்கை, ஏதாவது இறைவன் மீது பக்தி இருக்கிற மாதிரி காமிக்கிறவங்களாம், நீங்கள்லாம் வந்து கடவுள் என்ன, என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்களாம் என்ன கடவுளை உணரவே இல்லை. அடுத்த தலைமுறை எப்படி போனாலும் பரவாயில்ல, அப்படியே அந்த நாற்காலியை பிடிச்சிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? Super star Rajinikanth, super star என்னது super star, lady super star, அவங்களாம் கொஞ்சம் ரிட்டையர்ட் ஆகுங்க ப்ளீஸ். ஐயா படத்துலேருந்து நானே பார்த்து டயர்ட் ஆகிட்டேன். போய் 2 பிள்ளைங்க இருக்குது, போய் விளையாடு வைங்க, பேசுங்க. உங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது டைரக்ட் பண்ணட்டும். ஏன் இப்படி எல்லாரையும் பாடாப்படுத்துறீங்க? அடுத்த தலைமுறையை வழி விடுங்கப்பா.
நான்லாம் 70 வயசு வரைக்குமா யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்க போகிறேன்? சொல்லுங்கள். ஒரு இளைஞன் வந்து மறுபடியும் சொல்கிறேன், 25 35 வயசுக்குள்ளே அவன் ஏதாவது சம்பாதிச்சு ஏதாவது கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணுமா இல்லையா? எப்படியும் அந்த 70 வயசுலேயும் அந்த சினிமா விட்டு நகர முடியலையே ரஜினிகாந்த் அவர்களுக்கு. அவருக்கெல்லாம் என்ன பிரச்சனைனே தெரில. இந்த பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாரும் பெரிய பட்ஜெட்டில் எடுத்து ஒன்றுக்காத கதை, 10 பைசா பிரயோஜனம் இல்லாத கதை. 22 நிமிஷம் ஆயிடுச்சு. சாரி, 25ல் முடிச்சிக்கலாம். 25 நிமிஷத்தில் ஒன்றுத்துக்காத கதை. நம்மளோட மனசுக்குள்ளே பீஸ்ட் படமோ இல்லை விக்ரம் 2 படமெல்லாம், அண்ணாத்த படமெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே உண்மையிலே ஒட்டுதா? அண்ணாத்த படத்தை பார்த்தப்போ என் பிள்ளைங்கள்ட்ட சொன்னேன், இங்கே பாரு இப்படி தான் இந்தியாவில் பூ வைப்பாங்க தலையில். அதை ஒன்றை தவிர அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கொஞ்சமாவது அது நான் சொல்லணும்னு நினச்சேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து நடிக்கிறப்பவும் எங்கள் அம்மாய்க்கெல்லாம் ரொம்ப மரியாதை அவர் மேலே. எம்ஜிஆரை பிடிக்காதான். எம்ஜிஆர் வந்து எப்போ பார்த்தாலும் ஹீரோயின் பின்னாடி சுற்றிட்டு இருப்பார். சிவாஜி நடிக்கிறார் இல்லையா, அவர் படத்தில் தான் வந்து அம்மா அப்பா பிள்ளை குட்டி குடும்பமோட பார்க்குற மாதிரி இருக்குமா. எங்கள் அம்மாயி காலத்துலேயே இப்படி சொல்லியிருக்கு. எங்கள் அம்மாயி எவ்வளோ பெரிய விமர்சனம் பாருங்க. இவங்க வந்து சொல்லுவாங்களாம், எம்ஜிஆர் படம்னா கூட சிவாஜி கணேசன் படம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். புது படம்னா கூட வேறு நடிகர்னா கூட சொல்லிட்டு போவாங்களாம் சிவாஜி படம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து நீங்கள் பாருங்கள், சிவாஜி கணேசன் வந்து அவர் வாழ்க்கையில் அவர் எல்லா மாதிரியான கேரக்டரும் நடிச்சிருக்கிறார். சரிங்களா? அப்பா அம்மா மருமக தாத்தா எல்லா கேரக்டரும் நடிச்சிருக்கிறார். அவர் வந்து ஒரு நடிப்பில் நிறைவு அடைஞ்சிருக்கிறார். ஆனால் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணிட்டார். எப்போ பார்த்தாலும் இந்த எம்ஜிஆர் படத்துலலாம் பார்த்துருக்கணுமே, ஒரு கலர் படங்கள் வந்த இது டைமில் ஹீரோயினோட அப்படியெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே பிடிக்காது எம்ஜிஆர். எம்ஜிஆரோட அந்த ஹீரோயின், சில குறிப்பிட்ட ஹீரோயினோட அந்த காதல் பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும், அவ்வளோ மோசமாக இருக்கும். அந்த அவ்வளோ மோசமாக ரஜினிகாந்த் நடிக்கல. ஆனால் வந்து அவரை தான் ஃபாலோ பண்ணுறாரு. கடைசி வரைக்கும் நம்ம வந்து மாப்பிள்ளையாக இருக்கணும், மருமகனாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. இவர் மாமனாராகவும் போகிறதும் இல்லை, தாத்தாவாகிறதும் கிடையாது. என்னத்தை சொல்கிறது? கதை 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 நம்மளோட நடிக்கிற கதையினால சொசைட்டிக்கு என்ன பிரயோஜனம்லாம் யோசிக்கிறது கிடையாது, எந்த யோசனையும் கிடையாது. அதனால தான் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி இவ்வளோ மோசமாக இருக்குது. கேரளா படங்கள்லாம் போய் பாருங்கள், என்னென்ன கேரக்டர் நடிக்கிறாங்க. ஏதாவது ஒரு படத்தை பார்த்தா ஒரு ஒரு மன அமைதி வருது. கேரளா படம்லாம் பார்த்தா அந்த படத்தை வந்து திருப்பி யோசித்து பார்த்தா அந்த கதை, அந்த ஃபீல்லாம் அப்படியே ஞாபகத்தில் இருக்குது. அவங்க நிஜத்தில் எப்படி இருக்காங்களோ தெரில, ஆனால் அந்த கதை எப்படி இருக்குது தெரியுமா? அவ்வளோ மனசில் தங்குது அந்த கதை. அந்த படம் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்காவது அப்படியே அந்த ஞாபகம் இருக்குது.
ஆனால் நம்ம தமிழ் சினிமா பார்க்குறப்பவே நம்ம வந்து in and out, in and out மாதிரி இது நடக்கும், இது நடக்காது, இதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும், நிஜத்தில் நடக்காதுன்னு நம்ம போயிட்டு போயிட்டு வரோம். நம்ம மனசு உள்ளேயும் நிஜத்துக்கும் அந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறதுக்கும் மாறி மாறி நம்ம மனசு வருது பார்த்தீங்களா? அது தமிழ் சினிமாவில் நிறையா நடக்குது. சில படங்கள் தான் வந்து அந்த படத்தை முழுசாக பார்க்குற வரைக்கும் நம்மளை போல் ஒரு கேரக்டர் இதில் இருக்குன்னு தோணுது. பீஸ்ட் படம் பார்க்குறப்பெல்லாம் உங்களுக்கு என்ன தோணுது? கடுப்பாக இல்லை? அதில் வந்து இடையில வந்து த்ரிஷாவோட பாட்டு, ஒரு பழைய பாட்டு, அது நான் அந்த படம் வந்து பசும்பொன்ற படத்துலேருந்து வந்திருக்கு. அந்த பாட்டை எடுத்து போட்டு என்னமோ பெருசாக அதிசயமாக நினச்சேன். பார்த்தா ஒன்றுமே இல்லை, சவுண்டு தான். நீ யோசிச்சு பாருங்கள், படத்தை பார்த்து படம் பார்க்குற அன்றைக்கி ஒரு மாதிரி இருக்கும், படம் பார்த்து ஒரு வாரம் கழித்து ஒரு கருத்து வரும்ல, அதான் உண்மையானது. இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இவர் வந்து இது வாய்ப்பு கிடையாது, அவர் சொல்கிறாரு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல நான் என்ன பண்ணுறதுன்னு. இப்படி எத்தனை இளைஞர்களை, எத்தனை சினிமாக்காரங்களை, எத்தனை ஹீரோக்களை நீ வந்து வீணாக்க போகிறீங்களோ, இந்த பெரிய ஹீரோலாம் முதல்ல சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு தொலைஞ்சு போங்க. உங்கள் முகரைகள்லாம் பார்த்து பார்த்து கடுப்பாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், விஜய், அஜித், ரஜினிகாந்த், கமல் கூட கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் பரவாயில்ல. அப்புறம் அந்த தயவு செஞ்சு நயன்தாராலாம் ப்ளீஸ் தயவு செஞ்சு ரிட்டையர்ட் ஆகுங்க, என்னால் முடியல. நான் ஐயா படத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். புதுசாக வர்ற ஹீரோயின் இன்னும் கொஞ்சம் நல்லா புதுசாக கேரளாவிலேருந்து கொண்டு வாங்க ப்ளீஸ். நான் 26 நிமிஷம் ஆயிடுச்சு, இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கெல்லாம் இப்போ எனக்கெல்லாம் வந்து நான் பிஸியாக இருக்கேன், வீட்டில் பிள்ளைங்க இருக்குது, பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு ஆண் வந்து எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் தான் வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துருக்க முடியும்? அது பக்கத்து மாநிலத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கப்போ நம்மளுக்கு ஒரு இது இருக்க வேணாம், நம்ம ஊர் பையன் வந்து வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறானேன்னு யோசிக்க வேணாம். அந்த பொண்ணு நம்மளை பற்றி என்ன நினைக்கணும்னு. அது பாரதிராஜா மேலே இருக்கிற வன்மத்தை எல்லாம் இவர்கிட்ட காமிச்சிட்டதா தான் நினைக்கிறேன். அவர் நடிக்க தெரியாமலாம் கிடையாது, நல்லா நடிக்கிறார். அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம இது பண்ணதுக்கு தமிழ் சினிமா உருப்படாமல் போகட்டும். ஐயோ அப்பா, இந்த பெரிய ஹீரோக்களோட தொல்லை தாங்கலை, ஒன்றும் சரியில்லை, பிள்ளைங்களோட உட்காந்து பார்க்கவே முடியல. விக்ரம் 2ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை ஓடி உட்காந்துருக்கேன், பக்கத்தில் 4 பொண்டாட்டி உட்காந்துருக்கு, அதெல்லாம் பார்க்கவே முடியல. நீ யோசிச்சு பாருங்க, நான் அப்படி உட்காந்துருக்கேன், ஆனால் என்னை சுற்றி ஒரு 4 ஹஸ்பண்ட் நின்று உட்காந்து நின்றுட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இங்கே 2 ஹஸ்பண்ட், இங்கே 2 ஹஸ்பண்டு, மேலே ஒரு ஹஸ்பண்ட் நின்றுட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அதெல்லாம் உங்களால் தாங்கிக்க முடியுமா மனசு? போஸ்டரை கூட யோசித்து பாருங்கள், நினச்சி தாங்க முடியுமா? ஆம்பளை மட்டும் அவ்வளோ இதுவாக போச்சு. கேவலம் இதெல்லாம் இதுக்கு மேலே சொன்னால் கேவலம் கேவலம். இதெல்லாம் தமிழ் இண்டஸ்ட்ரி உருப்படாது இண்டஸ்ட்ரி. ஆனால் தெலுங்கு படத்தில் கூட இந்த மாதிரிலாம் இல்லை. தெலுங்கு படம் கூட நல்ல டீசெண்டாக இருக்குது. அம்மா அப்பா பிள்ளைங்களோட இருக்குது. தமிழ் சினிமாவை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. யாரெல்லாம் தமிழ் சினிமாவை கெடுக்குறீங்களோ நீங்கள்லாம் உருப்படவே மாட்டீங்க. பிள்ளைங்கள்லாம் இப்போ வந்து ஒரு படம் எவ்வளோ வசூல் பண்ணிச்சுன்னு பார்க்கலாம். அறிவுகட்ட முட்டாள்களே நான் சொல்கிறேன் கேளுங்க. சினிமாவில் பொறுப்பு இல்லாமல் சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் நான் சொல்கிறேன் முட்டாள்னு.
இந்த வருஷம் எவ்வளோ வசூல் பண்ணுச்சுன்னு நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் இந்த படத்தோட கதையோட ரிசல்ட்டு 15 வருஷம் கழிச்சு தான் தெரியும். ஒரு 5 வயசில் உட்காந்து சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கிற பையனுக்கு பொண்ணோட ரிசல்ட்டு நான் 15 வருஷம் கழிச்சு தான் தெரியும். ஏற்கனவே சமூகம் கெட்டு கிடக்கு. எவ்வளோ கொலை நடக்குது, எவ்வளோ காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை. வீடு இல்லை, வாசல் இல்லை, பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, இதில் வர வடநாட்டுக்காரன் வரேன்றான், அப்புறம் கொள்ளையடிக்கிறாங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நீங்கள் நல்லது செய்யாட்டியும் நல்லது செய்தல் ஆற்றீராயின் நல்லது செய்தல் ஒம்புமேன். நல்லது செய்யாட்டி கெட்டது பண்ணாதீங்க. இல்லாட்டி சினிமாக்காரங்களோட வாழ்க்கை தான் கெட்டு போகும். பாவம் பாரதிராஜா ரொம்ப நல்ல மனுஷன், டி ராஜேந்திரா நல்ல மனுஷன், நல்ல டீசெண்டான படம் எடுத்தவங்க. அவங்க பிள்ளைங்களுக்கே நீங்கள் எவ்வளோ அவங்க தலையை உருட்டுனீங்க, என்ன ஆக போதோ தெரியல. இப்படிலாம் பண்ணாதீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க. நிறையா சம்பளம் வாங்குறாங்களா இப்போ தயவு செஞ்சு வீட்டுக்கு அனுப்புங்க. தலை வலியாக இருக்குது, அது முகத்தெல்லாம் பார்க்கவே கடுப்பாக இருக்கு எனக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இளைஞர்கள் வந்து நல்லா இல்லைன்னா, வயசானவங்க மட்டும் நல்லா இருந்தீங்கன்னா எப்படி சொசைட்டி உருப்படும்? அப்போ அவங்க குடும்பத்துலலாம் பாதிக்குது இல்லை, கொஞ்சமாவது யோசிங்க. நன்றி, வணக்கம்.